போன வருஷம் இதே நாள்ல நீங்க எடுத்த சபதங்கள் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? இந்த வருஷம் நான் கண்டிப்பா மாறிடுவேன்னு சொன்ன நீங்க இன்னைக்கு அதே இடத்துல தான் நிக்கிறீங்களா? 2025 உங்களுக்கு ஒரு பாடமா இருந்ததுன்னா, வரப்போற 2026-ஐ உங்களுக்கான ஒரு சாம்ராஜ்யமா மாத்த நீங்க தயாரா?
Iniyā Puthāṇḍu Nalvāzhthukkal நேயர்களே. Mr motivational Tamil வழங்கும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பாட்காஸ்டின் ஒரு ஸ்பெஷல் எபிசோட் இது.
ஆமா கலைவாணி, இந்த எபிசோட்ல நாம வரலாறோ மர்மங்களோ பேச போறது இல்லை. நம்ம வாழ்க்கைய இந்த 2026ல எப்படி அழகா மாத்திக்கலாம்னு ஒரு புது எனர்ஜியோட பேச போறோம். இன்றைய தலைப்பு 2026, இது உங்களோட வருஷம். புதிய தொடக்கம், புதிய நம்பிக்கை.
சஞ்சீவ், 2025ல நிறைய பேருக்கு பல இழப்புகள், தோல்விகள் இருந்திருக்கலாம். அதை நினைச்சுக்கிட்டே இருந்தா நம்மால 2026-ஐ ரசிக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா. ஒரு கார் ஓட்டும் போது பின்னாடி பாக்குற கண்ணாடி எதுக்கு இருக்குன்னா, நாம எதை விட்டுட்டு வரோம்னு ஒரு நிமிஷம் பார்க்கத்தான். ஆனா அதையே பார்த்துட்டு இருந்தா கார் ஆக்சிடென்ட் ஆயிடும். நாம விண்ட்ஷீல்டு வழியா முன்னாடி தான் பார்க்கணும். 2025ல நீங்க செஞ்ச தவறுகள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது உங்களுக்கு கிடைச்ச பாடம். அத அங்கேயே விட்டுட்டு வர்றதுதான் புத்திசாலித்தனம்.
எல்லாரும் ஜனவரி 1ஆம் தேதி ஜிம்முக்கு போவேன், டயட் இருப்பேன்னு சொல்றாங்க. ஆனா ஜனவரி 10ஆம் தேதியெல்லாம் காணாம போயிடுறாங்களே, அது ஏன்?
ஏன்னா நாம பெரிய இலக்குகளை வைக்கிறோம். ஒரே நாள்ல மலைய நகர்த்த பார்க்கிறோம். அப்படி இல்லாம சின்ன சின்ன மாற்றங்களை செய்யணும். ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் வாக்கிங், இல்ல 10 நிமிஷம் புக் படிக்கிறது. இந்த சின்ன மாற்றங்கள் தான் வருஷ கடைசியில பெரிய வெற்றியை தரும்.
சரி சஞ்சீவ், இந்த வருஷத்தை ஒரு சக்சஸ்ஃபுல் வருஷமா மாத்த நம்ம நேயர்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். Health first. உங்க உடம்பு தான் நீங்க வாழ போற ஒரே இடம். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்கில் அப். இந்த வருஷம் ஏதாவது ஒரு புது விஷயத்த கத்துக்கோங்க. அது ஒரு லாங்குவேஜா இருக்கலாம், இல்ல ஒரு டெக்னாலஜியா இருக்கலாம். கிராட்டிடியூடு. உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்ல பழகுங்க. அதுதான் மன நிம்மதியை தரும்.
தம்பதிகளா இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இந்த 2026ல ஒருத்தருக்கொருத்தர் அதிக நேரம் செலவிடுங்க. பழைய சண்டைகளை மறந்துட்டு ஒரு புது மனுஷங்களா வாழத் தொடங்குங்க.
நண்பர்களே, 2026 ஒரு வெறும் கேலண்டர் மாற்றம் மட்டும் இல்ல. அது உங்க வாழ்க்கைக்கான ஒரு புது வாய்ப்பு. இந்த 365 நாட்களும் உங்க கையில இருக்கிற வெள்ளை பேப்பர் மாதிரி. அத அழகா எழுத போறது நீங்க தான்.
உங்களுடைய 2026-ன் முதல் லட்சியம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Iniyā Puthāṇḍu Nalvāzhthukkal! Mr Motivational Tamil சேனலை தொடர்ந்து பாருங்க.
அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.